அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் சில குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனுக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்குங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதி. அதே மாதிரி சுக்கிர பகவான் பேய்களின் அதிபதி. இவர் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரம், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை குறிப்பதற்கான காரணியாகவும் விளங்குகிறார். இதற்கு அதிபதியாகவும் விளங்குகிறார். தற்போது ஜூலை மாதத்தில் முக்கியமான பெயர்ச்சிகளில் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியும் நடைபெற போகிறது. இது சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தகுந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், துரதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு கலவையான பலன்களாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சி பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 4:15 மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த பெயர்ச்சியால் தொழிலில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கான வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கப்பெறும். அந்த வகையில் இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் 5 மற்றும் 12வது வீட்டில் ஆட்சி பெற்று தற்போது இரண்டாவது வீட்டிற்கு மாறப்போகிறார். இந்த காலகட்டத்தில் பயணங்களால் பண பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறந்த வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் பெற முடியும். இந்த அற்புதமான வாய்ப்புகள் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான, அதாவது உங்களுடைய தொழிலில் புதிய வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். உங்களுடைய வேலையில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நற்பலன்களை கொடுக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பயணங்களால் ஆதாயங்களும் கிடைக்கப்பெறும். தொழில் உத்தியோகம் சார்ந்து திடீர் பிரயாணங்கள் உண்டுங்க. அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. ஆயுள் காப்பீடு, ரியல் எஸ்டேட், விவசாய துறையினருக்கு ஒரு லாபகரமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்தினருடன் சேர்ந்து சுவாமி தரிசனம் செய்வீங்க. நீண்ட காலமாக இருந்த கடன்களை முழுவதுமாகவோ அதன் ஒரு பகுதியாகவோ திருப்பி செலுத்துவீங்க. வெளியிடங்களில் அலைந்து திரியறதுனால சலிப்பும் மன அழுத்தமும் சிலருக்கு ஏற்படலாம். கோபத்தையோ உணர்ச்சியையோ யாரிடமோ காட்டிவிடாம எச்சரிக்கையாக இருங்க. மற்றவர்கள் கேட்டால் தவிர ஆலோசனையோ உதவியோ அளிப்பது கூடாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலைமை சீராகவே இருக்கும். நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியாக பேசி மகிழ்ச்சி அடைவீங்க. மனநிலையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சிந்தனைகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணை, குழந்தைகள், சொந்த பந்தம் ஆகிய உறவுகளில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சல் உருவாக்குற வகையில் இருக்கும். உற்சாகம் இருப்பதாக வெளியில் காட்டி கொண்டாலும் கூட மனதில் ஒரு வித குழப்பம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், அப்படி இல்லைன்னா பெரியோர்களினுடைய ஆலோசனைகளை பெற்று பல சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய சிக்கல்கள் ஏற்பட்டு உடனே அகலும். அதனால் பெரிதாக கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே மாதிரி தொழில் துறையினருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் அகன்று மனதில் புது தெம்பு ஏற்படும். மனைவி வகை உறவில் புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் தாமதமாகும். திருமணங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையும் உருவாகும். உறவினர்களும் உடன் பிறந்தோரும் உதவிகரமாகவே இருப்பாங்க. பிள்ளைகளின் கல்வி கட்டண செலவுகளை கடன் வாங்கி சமாளித்து விடுவீங்க. தொழில் பணியிடங்களில் அமைதியாக இருந்து காரிய வெற்றி பெற வேண்டும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாவாங்க. பலர் கூட்டு தொழில் தொடங்குவாங்க.
புது முயற்சிகளில் உற்சாகமாக நீங்கள் இறங்குவீங்க. பெண் நண்பர்களிடம் பேசும்போது கவனமாக இருப்பது அவசியம். மனதில் தோன்றக்கூடிய திடீர் உற்சாகத்தால் தொழில், பணி, நண்பர்கள் ஆகிய விஷயங்களில் உடனடி முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருந்து வந்த கவலைகள் அகன்று தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அப்படி இல்லைன்னா இடமாற்றம் ஏற்படும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் தொல்லைகள் உருவாகலாம். சொந்த தொழில் செய்கிறவங்க கடன் பெற்று தொழில் விரிவாக்க பணிகளை மேற்கொள்வாங்க. தொழில் அப்படி இல்லைன்னா உத்தியோகம் தொடர்பாக வெளிமாநில வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படலாம். இருபால் நண்பர்களும் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு உயர ஆரம்பிக்கும். நடுத்தர வயதை கடந்தவர்கள் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். ஒரு சிலருக்கு வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி பழைய சிக்கல்களை தீர்த்து புதிய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஒரு சிலருக்கு அமையப்பெறலாம். சிக்கல்கள் எதுவானாலும் அதை சந்திக்கும் மனதிடமும் உங்களுக்கு இருக்கும். இறை வழிபாடுகளில் மனம் செல்லும். இனம் புரியாத நம்பிக்கையும் மனதில் தெம்பை ஏற்படுத்தும். பல தடைகளை கடந்து செய்தொழில், உத்தியோகம் ஆகியவற்றில் புதிய விஷயங்களை செயல்படுத்தி முன்னேற்றம் அடைவீங்க. அதற்காக பாடுபட்டாதால் மனசோர்வு, அசதி இவை எல்லாமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் அமைதியாக ஓய்வெடுத்து கொண்டு அவற்றை சமாளிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. குழந்தைகளின் திறமைகளை கண்டு ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படி இல்லைன்னா மனஸ்தாபங்களை மற்றவர்களிடம் தெரிவித்தால் அவை உங்களுக்கு எதிராக மாறும். அதனால கவனமாக இருக்க பாருங்க. அதனால மற்றவர்களிடம் பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. இந்த காலம் மனசங்கடங்களும் பொருளாதார சிக்கல்களும் சில நேரங்களில் தொடரதான் செய்யும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி சிக்கல்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி ஏற்படலாம். வாழ்க்கை துணையிடம் எதை பேசினாலும் வாக்குவாதமாகவே மாறுவது மன அழுத்தத்தை உருவாக்கவும் செய்யலாம். இருப்பினும் வீடு, வாகனம் ஆகியவற்றில் மாற்றங்களை செய்யும் கூடிய சூழல் சிலருக்கு உருவாகும். கடன் பெற்று வீட்டு மனை இடம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு உண்டு. அதே மாதிரி சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் லாபகரமாகவே இருக்கும். பிள்ளைகள் வழியில மன உளைச்சல் ஏற்படலாம். உதவி செய்வதாக சொன்னவங்க கடைசி நேரத்துல பின் வாங்கிறதுனால தன்னந்தனியாக செயல்பட்டு காரிய வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு உருவாகலாம். அதே மாதிரி செய்யக்கூடிய உதவிகளால பல பிரச்சனைகள் நீங்க பெறும். மனதுல புதிய நம்பிக்கை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான தொடக்கமாக இந்த காலம் அமைய பெறலாம்.
எதிர்பாராத நபர்கள் அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி பிரயாணங்களால் நன்மைகளும் உருவாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டவர்களுக்கு காலம் கனிந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். விருந்துகளில் பங்கேற்று மகிழ்ச்சி அடைவீங்க. அதே போல் சின்ன சின்ன விஷயங்களில் கூட உடனடியாக முடிவெடுக்கிறதுல குழப்பங்கள் ஏற்படலாம். உங்களுடைய எதிராளிகள் தீட்டிய திட்டங்களை அறிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு உருவாகலாம். உறவுகள், நட்புகள் பொருளாதார உதவி அளிக்கும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். அதனால குடும்பத்தில் சாதாரணமாக தெரிவிக்கக்கூடிய கருத்தும் வாக்குவாதமாகவே மாறும். வங்கி கடன், நகை அடமானம் அப்படின்னு பணத்துக்காக பல இடங்களில் அலையக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உருவாகலாம். பல முறை சிந்தித்த பின்னரே பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று.